எங்க காதலுக்கு எண்டு கார்டே இல்லப்பா, இப்ப கூட நாங்க சேர்ந்துருவோம், ஏதோ மனஸ்தாபம் நாங்க பிரிஞ்சு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி dora அவர்கள் சொன்ன அதிரடி பேட்டி தான் இப்ப சோஷியல் மீடியால பயங்கரமா ஷேர் ஆயிட்டு இருக்கு. அதை பத்தி இந்த வீடியோல முழுமையா பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே தெரியும் ரெண்டு பேருமே பொண்ணுங்க தான். இவங்க ரெண்டு பேர் காதலிச்சுட்டு வந்துட்டு இருந்ததை எல்லாரும் ஒரு கட்டத்துல ரசிக்கவே ஆரம்பிச்சிட்டோம். இப்ப ரீசன்ட் பீரியட்ல ரெண்டு பேருமே பிரிஞ்சுதான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இன்ஸ்டாகிராம், யூடியூப்னு சூப்பராவே பிரபலமா வளம் வந்துட்டு வந்த ஒரு ரெண்டு பர்சன் தான் இவங்க ரெண்டு பேருமே. ஒரு கட்டத்துல அவங்க ரெண்டு பேருக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம பிரிஞ்சுட்டாங்க. சோ இவங்க ரெண்டு பேரும் சேருவாங்களா சேர மாட்டாங்களான்னு ரசிகர்கள் பல கேள்விகள் எழுப்பிட்டு வந்துட்டு இருந்தாங்க. சோ இதுல டோரான்னு சொல்ற ஹரி அவர்கள் இப்போ ரீசெண்டா ஒரு பேட்டி ஒண்ணு கொடுத்திருந்திருக்காங்க. அதுல என்ன சொல்லிருக்காங்கன்னா, எங்க ரெண்டு பேருக்குள்ள நடக்கிற பிரச்சனை வந்து ஒரு சின்ன பிரச்சனை தான், ரெண்டு பேரும் புரிதல் இல்லாம தான் சண்டை போட்டுட்டோம், அதனால வந்து கண்டிப்பா கூடிய சீக்கிரம் சேர்ந்துருவோம், நான் இந்த ஒரு மாசத்துக்குள்ள அவளை போய் பார்த்து நான் பேசிடுவேன், சோ இதனால நாங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவோம் அப்படிங்கறத வந்து நீங்க நினைக்காதீங்க. அது மட்டும் இல்லாம என் மேல பயங்கர கோவத்துல இருந்துட்டு இருக்கா bujji, நான் பண்ணுனது தப்பு தான், அவ கூட ரீசெண்டா வீடியோல வந்து அழுது போட்டிருந்திருப்பா, ஆனா எந்த இடத்துலயுமே என்னை விட்டே கொடுக்கல, இப்பயும் அவ விட்டும் கொடுக்க மாட்டா, சோ கோவம்லாம் குறைஞ்சிருச்சு அப்படின்னா எங்க ரிலேஷன்ஷிப் கண்டினியூ ஆயிடும், இன்னும் கொஞ்ச நாள் தான் நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வீடியோலாம் போட போறோம் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே ஸ்ட்ராங்கா சொல்லியிருந்திருக்காரு. சோ இது எங்க கொண்டு முடிய போகுது அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியல. நம்ம எல்லாருக்குமே தெரியும் இடையில அவங்களுக்குள்ள பயங்கரமான பிரச்சனை போயிட்டு இருந்துச்சு, நிறைய பணத்தெல்லாம் ஏமாத்திட்டாரு அப்படின்னு சொல்லி bujji அவர்கள் அழுதபடியே வீடியோ போட்டிருந்தாங்க. இந்த விஷயம் சோசியல் மீடியாவில பயங்கரமா ஒவ்வொரு இடத்துலயுமே பேசப்பட்டுதான் இருந்துச்சு. நிறைய இன்டர்வியூலையும் அவங்க ரெண்டு பேரும் சேர்ற மாதிரி சொன்ன மாதிரியே பார்க்கவே இல்லை. ஆனா சடனா பார்த்தா இப்ப dora அவர்கள் நாங்க சேர்ந்துருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்க இந்த விஷயம் ரசிகர்களுக்கு இடையே பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்திட்டு இருக்கு. ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் ஒரு பக்கம் திரும்பவும் இவங்க ஆரம்பிக்க போறாங்களாப்பா அப்படிங்கிற மாதிரிதான் இருந்துட்டு இருக்கு. சோ இதை பத்தி மக்களாகிய நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க.